எனக்கும் தனுஷுக்கும் 2வது கல்யாணம். உண்மைய சொன்ன மீனா. திடுக்கிடுற தகவல். குழந்தை நட்சத்திரமா நடிச்சு மக்கள் மத்தியில அதிகமான வரவேற்பு பெற்ற ஒரு நடிகையா இருந்தவங்க நடிகை மீனா. குழந்தை நட்சத்திரமாவே எக்கச்சக்க படங்கள்ல மீனா நடிச்சிருக்காங்க. சின்ன பொண்ணா ரஜினிகாந்த், பிரபு மாதிரியான நிறைய நடிகர்கள் கூட இணைஞ்சு நடிச்சிருக்காங்க மீனா. அதுக்கு பின்னாடி அவங்க ரொம்ப பெரிய நடிகையா மாறினதுக்கு அப்புறம் அதே நடிகர்கள் கூட ஜோடியாவும் நடிச்சிருக்காங்க. மீனாவோட திரை வாழ்க்கை அப்படிங்கிறது அதிக வருஷங்களை கொண்டது. பெரும்பாலும் சின்ன வயசுலதான் நடிகைகள் சினிமாவுக்கு நடிக்க வருவாங்க. ஆனா மீனா சின்ன வயசுலயே வந்ததால சினிமா வட்டாரத்துல அவங்களுக்கு பழக்கங்கள் ஜாஸ்தி. என் ராசாவின் மனசிலே படத்துக்கு பின்னாடி தொடர்ந்து அதிக வாய்ப்புகளை பெற்றாங்க. அதை தொடர்ந்து நிறைய திரைப்படங்கள்ல கதாநாயகியாவும் நடிச்சிட்டு வந்தாங்க. இந்த நிலையில முத்து வீரா மாதிரியான படங்கள்ல தொடர்ந்து இவங்க ரஜினிகாந்துக்கு ஜோடியா நடிச்சாங்க. இவங்க ரெண்டு பேரோட காம்போ நல்லா இருந்ததால தொடர்ந்து அது ஒரு வெற்றி காம்போவா அமைஞ்சிருந்தது. இந்த நிலையில வித்யாசாகர் அப்படிங்கிற நபர் தான் மீனா கல்யாணம் பண்ணி வாழ்ந்து வந்தாங்க. கல்யாணத்துக்கு பின்னாடி நடிப்புல பெருசா இவங்க ஆர்வம் காட்டாம இருந்தாங்க. இருந்தாலும் கூட சினிமாவுல தொடர்ந்து துணை கதாபாத்திரங்கள்ல நடிக்கிறதுக்கான வாய்ப்பு மீனாவுக்கு வந்துகிட்டே இருந்துச்சு. சில திரைப்படங்கள்ல அக்கா கதாபாத்திரங்கள்ல நடிச்சிருக்காங்க மீனா. இந்த நிலையில இவங்க கணவரோட இறப்பு மீனாவுக்கு ரொம்ப பெரிய சோகத்தை ஏற்படுத்துச்சு. அதுக்கப்புறமா சினிமாவில இருந்தும் வெளி உலகத்துல இருந்தும் விலகி இருந்தாங்க மீனா. இப்போ மறுபடியும் அவங்க சினிமா மேல ஆர்வம் காட்டிட்டு வராங்க. இந்த நிலையில இவங்களுக்கும் பிரபல நடிகருக்கும் இடையில கல்யாணம் நடக்க போறதா பேச்சுக்கள் இருக்கு. இப்போ சிங்கிளா இருக்கக்கூடிய நடிகர்கள் கூட மீனாவை இணைச்சு பேசிட்டு வராங்க. இதனால கோபமான மீனா இதை பத்தி பதில் கொடுத்திருக்காங்க. அவங்க சொல்லும் போது, தொடர்ந்து இப்போ இருக்கக்கூடிய நடிகர்களை நான் கல்யாணம் பண்ணிக்க போறதா வதந்திகளை பரப்பிட்டு வராங்க. அதுல எனக்கு ரொம்பவும் அதிர்ச்சி கொடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, தனுஷுக்கும் எனக்கும் கல்யாணம் ஆக போறது அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அவர் சிங்கிளா இருக்காரு அப்படிங்கிறதுக்காக நான் அவரை கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு பேசுறாங்க. இதே மாதிரி நிறைய நடிகர்கள் கூட என்னை இணைச்சு பேசுறாங்க. ஒரு வதந்தி வருது அப்படின்னா என்கிட்ட கேட்டது உண்மையா பொய்யா அப்படின்னு தெளிவுபடுத்திக்கலாம். அதை கூட செய்யாம மீடியாக்கள் இப்படி பண்றது எனக்கு அவங்க மேல கோபத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லியிருக்காங்க மீனா. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் இப்ப படங்களுக்கான தயாரிப்பு செலவு அப்படிங்கிறது முன்னாடி இருந்ததை விடவும் அதிகரிச்சிருக்கு. முன்னாடியெல்லாம் ஒரு படத்தை அதிகபட்சம் 3 மாசத்துக்குள்ள எடுத்துருவாங்க. அதுக்கான தயாரிப்பு செலவுகள் அப்படிங்கிறது 1 கோடியை தொடர்றதே கஷ்டம் அப்படியா இருக்கும். இப்ப இருக்கக்கூடிய விலைவாசியை வச்சு பார்த்தா கூட 5 கோடிக்குள்ள ஒரு படத்தை எடுத்து முடிச்சிட முடியும் அப்படின்னு சொல்றாங்க பழைய தயாரிப்பாளர்கள். ஆனா தேவையில்லாத காட்சிகளை படமாக்கி 2 மணி நேர படத்துக்கு 6 மணி நேரம் படத்தை எடுத்து கடைசியில உட்கார்ந்து கட் பண்ணி படங்களை வெளியிடுறாங்க. இந்த மாதிரி தேவையே இல்லாம தயாரிப்பாளர்கள் காசை விரயம் செய்யக்கூடிய விஷயமா சினிமா மாறி இருக்கு. இதனாலதான் அந்த காலத்துல பெரும் தயாரிப்பு நிறுவனமா இருந்த ஏவிஎம் கூட இப்போ படம் தயாரிக்கிறது நிறுத்தி இருக்கு. இந்த நிலையில இது பத்தி பிரபல சினிமா விநியோகஸ்தரான கே ராஜன் ஒரு மேடையில பேசியிருந்தாரு. அவர் அதுல சொல்லும் போது, தேவையில்லாத செலவு அப்படிங்கிறது சினிமாவில அதிகரிச்சுட்டு தான் இருக்கு. ஒரு காலத்துல கதாநாயகனுக்கும் கதாநாயகிக்கும் மட்டும்தான் கேரவன் வசதி இருக்கும். மொத்தமே ஒரு படத்துக்கு 2 கேரவன் தான் நிக்கும். ஆனா இப்போ ஒரு படத்துக்கு 7ல இருந்து 8 கேரவன் நிக்குது. அது மட்டும் இல்லாம நயன்தாரா மாதிரியான நடிகைகள் எல்லாம் கூடவே 15 அசிஸ்டன்ட்களை கூட்டிட்டு வராங்க. அவங்க எல்லாருக்கும் தயாரிப்பாளர் தான் சம்பளம் கொடுக்கணும். அதுவே ஒரு 50 லட்சம் தனியா போயிடுது.
இது ஒரு பக்கம் அப்படின்னா, ஆண்ட்ரியா ஒரு தமிழ் நடிகை. ஆனா அவங்க பாம்பேவ்ல இருந்து தான் மேக்கப் போடுறதுக்கு ஆள் வேணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி பாம்பேல இருந்து மேக்கப்புக்கு வரக்கூடிய நபர்கள் ஒரு பக்கம் காசை தீட்டிடுறாங்க. இந்த மாதிரி பெரும் நடிகைகள் செய்யக்கூடிய விஷயங்கள் தயாரிப்பாளர்களை ரொம்ப அளவுக்கு அதிகமா பாதிக்குது. படத்துக்கான செலவுகள் மட்டும் இல்லாம இந்த மாதிரி தேவையில்லாத செலவுகளையும் தயாரிப்பாளர்கள் செய்ய வேண்டியிருக்கு. இதனால கடைசியில தயாரிப்பாளர்கள் வந்து ரோட்ல தான் நிக்கிறாங்க. ஏன்னா இவங்க நடிக்கக்கூடிய படங்கள் ஓடல அப்படின்னாலும் இவங்களுக்கு அதனால எந்த நஷ்டமும் இல்ல, தயாரிப்பாளருக்கு தான் நஷ்டம் அப்படின்னு கோபமாவே பேசியிருக்காரு கே ராஜன்.